வணக்கம் நண்பர்களே. ஜோதிடப்படி ஜாதகப்படி திருமண வாழ்க்கையில் பிரச்சனை யாருக்கு ஏற்படும், அதற்கு என்ன கிரக அமைப்பு இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நல்லா புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் பேசும். இப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை யாருக்கு ஏற்படும், அதற்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வா திருமண வாழ்க்கையில் மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் உருவாகும் அப்படின்ற பற்றி நான் டீட்டெயில்டாக பார்த்துருவோம். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னம் லக்னம் அப்படின்னா ஜாதகர், லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்னா கணவராக இருந்தால் வரக்கூடிய மனைவியையும் பெண்களாக இருந்தால் வரக்கூடிய கணவரையும் குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். ஆக மொத்தம் லக்னத்துக்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடமும் நல்ல வலிமையாக இருக்கணும். வலிமையாக இருக்கணும், ஆட்சி அல்லது உச்சமாக இருக்கணும், சுபகிரக தொடர்பு சுபகிரக பார்வையில் இருக்கணும். அப்படி இருந்தால் திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. மாறா அந்த ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் போய் அமர்ந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும். பாவ கிரகங்கள்னா குறிப்பா ராகு கேது. இப்போ லக்னத்துல ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல ராகு கேது அமர்வது தான் நம்ம ராகு கேது தோஷம்னு சொல்றோம். அதனாலதான் அந்த திருமணத்துக்கு ராகு கேது தோஷத்தை பார்ப்போம். ஏன்னா திருமண வாழ்க்கையில தான் முக்கியமாக அந்த பிரச்சனையை கொடுக்கும் ராகு கேது தோஷம். லக்னம் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் ராகு கேது அமர்ந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அதே போல ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அதுவும் திருமண சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனையை கொடுக்கும். இதை போன்ற சனி பகவான் அமர்ந்தால் அது களத்திர தோஷம். சூரிய பகவான் அமர்ந்தாலும் களத்திர தோஷம். முக்கியமா சனி பகவான் அமரவே கூடாது. ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி பகவான் அமரவே கூடாது. ரெண்டு ஏழுல சனி பகவான் அமர்ந்தா களத்திர தோஷம், எட்டாம் இடத்துல அமர்ந்தா மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். அதனால இந்த ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்கக்கூடாது. மாறா சுபகிரகங்கள் தொடர்பு அந்த இடம் ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள்ல இருக்கணும். சுபகிரகங்கள் பார்வையில் அந்த இடம் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் வலிமையா இருக்கணும். ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் இன்னும் சிறப்பு. அதே போல அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதி பகை, நீச்சம், வக்ரம் இது மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதியும், அதாவது களத்திர ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி தான் களத்திர ஸ்தானாதிபதி. அந்த களத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகமும் வலிமை இழக்கக்கூடாது. அதாவது நீச்சமாகிறது, பகை வீட்டில் போய் அமர்றது, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் போன்ற மறைவிடங்களில் அமர்றது, வக்கரம் பெறுறது, இதெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. அதே போல ஆண்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஆண்களுக்கு சுக்கிரன் தான் வரக்கூடிய மனைவியை குறிக்கும். பெண்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் தான் வரக்கூடிய கணவரை குறிக்கும். ஆண்களுக்கு சுக்கிரன் கூட ராகு, கேது, சனி இது போன்ற தொடர்பு இருக்கக்கூடாது. பெண்களுக்கு செவ்வாயோட ராகு கேது இருக்கவே கூடாது. அதே போல பெண் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தா அது மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனையை பிரிவை கொடுக்கும். அது ஒரு ஆகாத அமைப்பு. அதாவது பெண் ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் ஒரே ராசியில ஒரே கட்டத்துல இணையவே கூடாது. அது மாங்கல்ய தோஷம். கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனையோ இழப்பையோ கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் கேது செவ்வாய் ராகுவும் இணையக்கூடாது. அதே போல செவ்வாய் வலிமை இழக்கக்கூடாது. செவ்வாய் போய் நீச்சமாகிறது, வக்கரமாகிறது, அஸ்தமனமாகிறது, இந்த மாதிரி ஆகக்கூடாது பெண் ஜாதகத்துல. ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சமாகிறது, வக்கரமாகிறது, இந்த மாதிரி வலிமை இழக்கக்கூடாது. சுக்கிரன் வலிமையா இருக்கணும் ஆண்களுக்கு, பெண்களுக்கு செவ்வாய் வலிமையா இருக்கணும். அப்பதான் அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும், நீடிக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம போகும். அதே மாதிரி ஏழரை சனி காலகட்டத்துல, அஷ்டமத்து சனி காலத்துல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கும் காலகட்டம். இந்த தோஷங்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த காலகட்டங்கள்ல தான் பிரச்சனையை கொடுக்கும் ஜாதகருக்கு. இது போன்ற பல அமைப்புகள் இருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கறதுக்கு. அதனால நம்ம திருமணம் அமைக்கும் போது சரியா பொருத்தம் பார்த்து திருமணம் அமைக்கிறது தான் திருமண வாழ்க்கையில நீடித்த திருமண வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஆன்லைன்லேயே கூப்பிட்டு ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.